அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 19/11/2024 கார்த்திகை மாதத்தின் 4ஆம் நாள், கார்த்திகை முதல் செவ்வாயில் சங்கடகர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்த்தி உங்கள் கடனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9க்குள்ள செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அங்காரக ருண சதுர்த்தி. துவரம் பருப்பு, அங்காரகனுக்கு உகந்த தானியம் துவரம் பருப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களை எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் எலுமிச்சங்கனி. இந்த எலுமிச்சங்கனியும் துவரம்பருப்பும் மட்டும்தான் வேணும். ஒரு பெரிய கிண்ணத்துல துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்கிற எலுமிச்சம்பழம் அதில் மறைந்து இருக்கணும். அந்த அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. குறைந்தபட்சம் ஒரு 100 கிராம்லேருந்து 150 கிராம், 1/4 கிலோக்குள்ளே போதும். சின்ன எலுமிச்சையாக கூட வாங்கிக்கோங்க, தவறு கிடையாது. ஏற்கனவே வீட்டில் இருந்த பழமாக இருந்தது அப்படின்னு தாராளம் பயன்படுத்தலாம். சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். எப்பவுமே எலுமிச்சையை வைத்து செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு நான் முதல்ல சொல்லக்கூடியது, அதை தேய்க்கக்கூடாது, கிள்ளக்கூடாது, முகர்ந்து பார்க்கக்கூடாது, தூக்கி வீசக்கூடாது, தரையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு யூஸ் பண்ணுறது, அதை மாதிரிலாம் செய்யக்கூடாது. நல்லா கழுவிட்டு சுத்தபத்தமாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பாக்ஸில் உள்ளது ஒரு கிண்ணத்தில் துவரம்பருப்பு டப்பாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சங்கனியை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அந்த செவ்வாய் கூற நேரத்தில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சங்கனியை கையில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் தீரணும், பண வரவு உண்டாகணும், அடகு வைத்த நகையை மீட்கணும், சொந்த வீடு யோகம் உண்டாகணும்னு பணம் சார்ந்தது என்னென்ன விஷயங்களோ அதெல்லாம் நினச்சிக்கோங்க. அதன் பிறகு அந்த எலுமிச்சங்கனியை அந்த துவரம்பருப்புக்குள்ளே மறைச்சி வச்சிருங்க. அப்படியே இருக்கட்டும். அந்த துவரம்பருப்புக்குள்ளே நீங்கள் மறைச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி எலுமிச்சங்கனியை கண்ணில் ஊற்றிக்கோங்க. எப்பவும் எப்படி நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்தோடனே கண்ணில் ஊற்றிக்கும் வர மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் துவரம்பருப்புக்குள்ளே அதை மறைத்து வைத்திருங்க. அது வெளியில் தெரியக்கூடாது, அதை மாதிரி மறைச்சி வச்சிடணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சங்கனியை மட்டும் எடுங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் தலையை 3 முறை, யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க தலையை வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை. பண வசியம் உண்டாகணும் அப்படின்னா குடும்பத்தில் யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுடைய தலையை வடக்கு திசையை நோக்கி நிற்க சொல்லிட்டு வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை சுற்றிட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு போய் கால்படாத இடத்துல அல்லது முச்சந்தியில் தூக்கி வீசிட்டு வந்துடுங்க. அறுக்க வேண்டாம், உள்ள குங்குமம் வைக்க வேண்டாம், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். சுற்றிட்டு கொண்டு போய் தூர போட்டுட்டு வந்துடணும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணில் கேளுங்க. செவ்வாய்க்கிழமையில சதுர்த்தி நாளில் இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை தவற விடாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு நாள்லையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நேரங்கள் இருக்குது. அந்த நேரங்களில் எளிமையான சூட்சம பரிகாரங்களை நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு கண்டிப்பாக பண வசியம் உண்டாகும். பணத்தட்டுப்பாடு வராது, விரய செலவு, குறிப்பாக விரய செலவு வராது. அனைவருக்கும் இறைவனின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.